ஹலோ பியூட்டிஸ், நான் உங்க Karancy. நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த செடி ஒரு முக்கியமான மூலிகை. இத தூதுவளை செடின்னு சொல்லுவாங்க. இதுல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. முக்கியமா இது இருமல் மற்றும் ஆஸ்துமாவுக்கு ரொம்பவே நல்லது. இதோட ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி நம்மளோட பாடிக்கு இம்யூனிட்டி பூஸ்டரா இருக்கு. இது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்க்கு கூட நல்ல ஒரு சொல்யூஷனா இருக்கு. இந்த இலைகளை கஷாயம், சூப், சட்னி, வடை மற்றும் பொடி பண்ணியும் சாப்பிடுவாங்க. என்னதான் இதுல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் முறையான டாக்டர் அட்வைஸ் இல்லாம எந்த ஒரு மூலிகையும் எடுக்கிறது சேஃபே இல்லை. இதோட பெனிஃபிட்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் தூதுவளை இலைன்னு சொல்லும்போது நமக்கு தேவாவோட இசையில வெளிவந்த தூதுவளைய இல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போறே மணிக்கணக்கா அப்படிங்கிற சாங் தான் மைண்டுக்கு வந்துட்டு போகுது. நீங்களும் தூதுவளை இலைய சாப்பிட்டிருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.